இதை தான் நம்ம வந்து இப்போ குடிச்சிட்டு மெதுவாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு தெரியாது என்ன இருக்குன்னு, பட் அந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குன்னா கேக். பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு. சத்தியமாக சொல்கிறேன், நான் யாரையும் லவ்வும் பண்ணலை, எனக்கு அப்படி தோணவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து தோணுது ரீசெண்ட் டைமில். ஏன்னா ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னவா இருக்க போகுது அப்படின்னா, நான் வந்து லஞ்சுக்கு என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தான் இந்த ஒரு குட்டி vlog இருக்க போகுது. நான் வந்து என்னென்ன சமைக்கிறேன், என்னென்ன சாப்பிட போகிறேன் அப்படின்றது இந்த வீடியோவில் இருக்கும். ஓகேவா? என்னென்ன சமைக்கிறேன்னு பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தலையை சீவிட்டு தூக்கி ஒரு கொண்டையை போட்டுட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். காய்கறி இருக்குது, எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம்னா டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். நான் முதல்ல கொண்டை எப்படி தான் போடுவேன், சும்மா இப்படி சுற்றிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ நான் போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படின்னா, இப்படி இருக்கா, இப்படி இந்த கையை வந்து இதுக்குள்ளே விட்டுறணும், உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு இப்படி ஒரு சுற்று, ரொம்ப சுற்றக்கூடாது, இப்படி வச்சுட்டு அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முடியை வந்து இப்படி எடுத்துட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஒரு இதில் இந்த கொண்டை போடும்போது எனக்கு ஒரு ரீல் ஞாபகம், கொண்டையை போட ஆரம்பிச்சிட்டாங்களா இன்னும் பிரச்சனை தான் அப்படின்னு ஏதோ ஒரு ரீலில் வந்த மாதிரி ஞாபகம். டக்குன்னு எனக்கு இதை போடும்போது அது ஞாபகமாக வந்துச்சு. சரி ஓகே, சமைக்க போகலாமா? வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் மோர் அடிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி சடவுன், அதனால் காலையில் வந்து பீட்ரூட், கேரட், அதுக்கப்புறம் ஆம்லா, இஞ்சி, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு காலையில் அதை தான் வந்து குடித்தேன். இப்போ வந்துட்டு மோர் அடித்து வச்சுருக்கேன். மோர் தான் குடிக்க போகிறோம். ஸோ மோர் ரொம்ப ரொம்ப நல்லது, அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மோருக்குள்ளே நான் என்னென்ன ஊற்றிருக்கேன், என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு நிமிஷம், எனக்கு காலையிலேருந்து இந்த பாட்டு ஓடிட்டே இருக்கு. என்னதுமா, கவியே கவி தரும் இசையே இசை தரும் ஒளியே, அந்த பாட்டு நான் ஜிம்முக்கு போகும்போது இந்த பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு மைண்டுக்குள்ளே. ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சீரகம், வெந்தயம், அப்புறம் தயிர், உப்பு, இதெல்லாத்தையும் போட்டிருக்கேன். இதை தான் நம்ம வந்து இப்போ குடிச்சிட்டு மெதுவாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நிறைய காய்கறி இருக்குது, அதில் நம்ம இன்றைக்கி என்னென்ன சமைக்க போகிறோன்றதை மட்டும் எடுத்துடலாமா? வாங்க.
அப்பா நல்லா கின்னுன்னு இருக்கு. சரி ஓகே, இருங்க எடுத்துகிட்டு பார்க்குறேன். எங்கள் ஃப்ரிட்ஜை திறந்தா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு டப்பா இருந்தது. எனக்கு தெரியாது என்ன இருக்குன்னு. பட் அந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குன்னா கேக். யார் யாருக்கெல்லாம் கேக் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். பட் எனக்கு வந்து கேக் அவ்வளோவெல்லாம் பிடிக்காதுங்க. இதை பார்த்தா எனக்கு டெம்ட்டும் ஆகாது. ஏன்னா நான் வந்துட்டு எக்கு சாப்பிட மாட்டேனா. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே கேக் சாப்பிட மாட்டேன். கேக் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் கேக் சாப்பிடவே மாட்டேன். ஒரு டைம் என்ன ஆச்சு அப்படின்னா, எங்கள் காலேஜில் எல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே எல்லா பர்த்டேக்குமே கேக் வெட்டுவாங்க. என் பர்த்டேக்கு எல்லா பர்த்டேக்கும் கேக் வெட்டுவாங்களா. அப்போ வந்துட்டு எனக்கு ஒரு ஆசை, நம்ம பர்த்டேக்கு வெட்டும் போது நம்ம சாப்பிடாம இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி எப்போ காலேஜ் தேர்ட் இயரில் தான் நான் வந்து கேக்கு சாப்பிட்றதுக்கே ட்ரை பண்ணேன். பட் இப்போவுமே எனக்கு ரொம்பலாம் கேக் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, வாமிட்டிங் வரும். அது மாதிரி ஒரு மாதிரி ஸ்டொமக் அப்செட் ஆயிரும். எனக்கு மோஸ்ட்லி நான் பார்க்கறதுக்கு நல்லா இது மாதிரி இருக்கேன், நல்லா பாடி பில்டிங் மாதிரி இருக்கேனா. ஆனால் எனக்கு சில சாப்பாடெல்லாம் சேரவே சேராது. ரைஸ் நான் எப்படி இப்படி குண்டானேன்னா, ரைஸ் நான் சாப்பாடு நிறையா சாப்பிடுவேன். அதனால தான் இப்படியே தவிர இந்த அன்வான்டு இந்த சாட் ஐட்டம் அதெல்லாம் சாப்பிட்டோம், இந்த காளான் ரோட் கடை காளான் இருக்குல்ல, அதெல்லாம் இன்றைக்கி சாப்பிட்டுட்டேன் வாந்தி பேதி தான் அந்த அளவுக்கு என்னை கொண்டு போய் விட்டுரும். அதனால் எனக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பிடிக்காது. இதை நான் வேறு அதை நான் இப்படி உத்து பார்த்தேன்னா என்னடா டப்பாக்குள்ளே இருக்குது அப்படின்னு கேக். என் தங்கச்சி, எங்கள் அம்மா, என் தம்பியெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க கேக்கு. பட் நான் வந்து அவ்வளோவாலாம் விரும்பி சாப்பிட மாட்டேன். நம்ம எதுக்கு கதவை திறந்தோம்? காய் எடுக்கணும், இருங்க எடுத்துகிட்டு பார்க்குறேன். ஸோ நான் வந்துட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு வந்துட்டேன். ஓகேவா? இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் இருக்குது, குடமிளகா இருக்குது, சௌச்சௌ இருக்குது, அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் இருக்குது. இப்போது இந்த எல்லா காய்கறியும் <coughs> யாரோ திட்டுறாங்க, எல்லா காய்கறியும் வைத்துக்கொண்டு நம்ம ஒரு வந்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கீரை இருக்குது. ஓகேவா? முருங்கைக்கீரை, எல்லா காய்கறியும் போட்டு ஒரு அவியல் மாதிரி பண்ணிடலாமா? ஆனால் அவியல் பண்ணால் காய் என்னது தேங்காய் போடணும், அதை போடணும், இதை போடணும். சரி பார்ப்போம். கீரை ஓகேவா? கீரை, அதுக்கப்புறம் பீன்ஸ் இருக்குது, கேரட் இருக்குது, சவுச்சவ் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது. எல்லாத்தையும் போட்டு ஒரு அவியல் மாதிரி பண்ண போகிறோம். டன்னா? அப்போ நான் எல்லா காய்கறியும் எடுத்துகிட்டு வந்துட்டா.
ஸோ காய்கறியை வந்து இதில் வெட்டி போட்டுக்கலாம். ஸோ நான் ஏன் அவியல் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எங்கள் அம்மாவும் சாப்பிட்டுப்பாங்க, எங்கள் அப்பாவும் சாப்பிட்டுப்பாங்க. சும்மா வேக வச்சு சாப்பிட்டா நான் மட்டும் தான் சாப்பிட முடியும். அதனால் சரி, காலையில் எங்கள் வீட்டில் சுண்டல் குழம்பு இருக்குது. சரி, அவியல் வச்சா அவங்க அவியலுக்கு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்குவாங்களே, அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் நான் இதை ஆரம்பிக்கிறேன். எல்லா காய்கறியும் வெட்டிடலாம். அவியலுக்கு மோஸ்ட்லி வாழைக்காய் மாங்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் எல்லா காய்கறியும், பட் அது போட்டிங்கன்னா அதுதான் அவியல் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு இது வந்திருக்கு, ட்ராஜடிஸ், அது ஏதோ ஒன்று அம்மா, அதில் என்னென்னா, அது என்னது, ட்ராஜன்ஸ்ட் என்னமோ ஒன்று வரும். ஓகேவா, நான் அதோட கிளிப்பை வேணால் இதில் போடுறேன். அதில் அந்த அந்த ஹீரோ ரொம்ப இன்னோசென்ட்டாக இருப்பாங்க. அந்த அந்த லவ் இருக்குது பார்த்தீங்களா, அவன் வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த பொண்ணை லவ் பண்ணுவான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இவனை லவ் பண்ண ஆரம்பிக்கும், இவன் போவான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒன்று சேர்ந்து கல்யாணம் பண்ணி, ஆனால் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ளே நிறைய பிரச்சனை நடக்கும். நீங்கள் அதை பார்த்தது இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து அதோட நேம் இதில் போடுறேன், எனக்கு கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல. நான் அதோட பிக்சருமே போடுறேன். நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ பார்க்கல அப்படின்னா பாருங்கள், பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சீரியஸாக சொல்கிறேன், அது ட்ராமா தான், அது நான் இல்லைன்னா மறுக்கவே இல்லை. பட் எல்லா பசங்களும் எதிர்பார்க்குற பொண்ணு மாதிரியும் எல்லா பொண்ணுங்களும் எதிர்பார்க்குற பசங்க மாதிரியும் அந்த ட்ராமா இருக்கும். ரொம்ப எமோஷ்னலாக நேற்று ஃபுல்லாக எனக்கு அதே தான் ஓடிட்டு இருந்துச்சு. போதும்டா, இப்படி ஒரு ஆள் நமக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னா, அது கேர்ளாக இருந்தாலும் சரி பாயாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒருத்தவங்க நமக்கானவங்க அப்படின்னு கிடைக்கும்போது அதில் இருக்கிற ஹாப்பினஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு. சத்தியமாக சொல்கிறேன், நான் யாரையும் லவ்வும் பண்ணலை, எனக்கு அப்படி தோணவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து தோணுது ரீசெண்ட் டைமில். ஏன்னா நம்மளோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ண யாருமே இல்லையே அப்படின்னு சம்டைம்ஸ் ரொம்ப அழுக வரும், ரொம்ப ஏக்கமாக இருக்கும், அப்படியே நெஞ்சு வெடிச்சிடற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு தோணும், நமக்கான ஒரு பர்சன் இருந்தால் நம்ம எல்லாத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக எனக்கு தோணுச்சு. அப்புறம் நான் நார்மலாகிடுவேங்க. ஏன்னா நானே எனக்குள்ளே பேசி பேசி பைத்தியம் மாதிரி நான் நார்மலாகிடுவேன். பட் அது அப்படி தோணுச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னால் பிரேக்கப்பு சும்மா சாதாரண ஒரு அண்ணா தம்பி கூட பழகுறேன் அப்படின்னாலே, அவங்க என் கூட பேசலை அப்படின்னாலே நான் அவ்வளோதான், ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுவேன். பட் ஒருத்தவங்களை லவ் பண்ணி அது நல்லபடியாக நடக்கணும், அது ஒரு பக்கம். நமக்கு எனக்கு தோணலை, நான் கல்யாணம் பண்ணிவிட்டு என் வீட்டுக்காரையும் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்குது. வளவலன்னு பேசிட்டு இருந்தால் வீடியோ போயிட்டே இருக்கும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்குறேன். ஸோ காய்கறியெல்லாம் வெட்டியாச்சு. இதில் வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறோம்.
ஸோ போதும், இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இதை வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? நான் வந்து தேங்காய் அரைக்கணும்னு சொல்லிட்டு தேங்காவை எடுத்து வச்சிட்டேன். என்னென்னா இன்றைக்கி சடவுன் அப்படின்றதே நான் மறந்துட்டு அவியல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் எப்படி ஆல்டர் பண்ணுறதுன்னு தெரியல. சும்மா வேக வச்சு சோற்றுல வச்சு சாப்பிட வேண்டியதுதான். கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா எனக்கு? சரி விடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் முருங்கைக்கீரை பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு இதை வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்ட வேண்டியதான். கீரையை வந்துட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலே வதக்குறவங்க இருக்காங்க. பட் நான் எப்படின்னா தண்ணியில் தான் வேக வைப்பேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைப்பேன். அது எங்கள் வீட்டில் சிலருக்கு பிடிக்காது, என்ன பண்ண முடியும்? ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். ஸோ இதை அப்படியே வேகட்டும். ஸோ நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தண்ணியை நல்லா வற்ற விட்டுட்டேன். வேக வச்சுட்டு இதை வந்துட்டு கருவேப்பிலை தேங்காய் வந்து திருவி போட்டிருக்கேன். இப்போ இதை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து ஊற்றிட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகை அவியல் வந்து ரெடி ஆயிரும். சாப்பிட வேண்டியதான். சீரியஸாக சொல்கிறேன், இதை இப்படி சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. காய் வந்து நல்லா உப்பு பிடிச்சிருக்கு, காரம் பிடிச்சிருக்கு, இதுவே நல்லாயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காயை எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ வந்துட்டு நல்லா வதங்கிச்சா காயை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். சீரியஸாக அவியல் மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாப்பாடு மட்டும் வைக்கணும். என்னென்னா இது என்ன, குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசியும் பச்சை பயிறு, பூண்டு, சீரகம் இதெல்லாத்தையும் போட்டு ஒரு சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். சும்மா சாப்பாடு விசில் விட்ற மாதிரி இதெல்லாத்தையும் போட்டு விசில் விட்டு எடுக்க போகிறோம். கீரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வந்து அரிசி, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, இதை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு சீரகம் பூண்டு போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுக்க போகிறேன். ஸோ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன ரெடியாக இருக்குன்னு பார்த்தலாமா வாங்க. ஸோ ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு எல்லா காய்கறியும் எடுத்திருக்கேன், அவியல். அதுக்கப்புறம் வந்து பருப்பு, பச்சை பயிரும் அரிசியும் போட்டு வேக வச்சது ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, அப்புறம் கொத்தவரங்காய். ஸோ இதுதான் நம்மளோட லஞ்ச். ஓகே, பாய். அவ்வளோதான் செல்லக்குட்டீஸ், நான் வந்து சாப்பிட போகிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அரைச்சி ஊற்றலைனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.